இந்த புளிப்பு, துவர்ப்பு, உப்பு மூணு சேர்ந்து தேமல் வந்து படிப்படியாக மறைஞ்சிரும். அது சாதாரண தேமலாக இருந்தாலும் சரி, அழுக்கு தேமலாக இருந்தாலும் சரி, ரெண்டுக்கும் ஒரே மருந்து தான். இதை நல்லா வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிடுறீங்க. அரைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். இது கரைஞ்சி வரும், பார்த்தீங்கன்னா தெரியும். உப்பு தானே, உடனே வந்து தண்ணியில் வந்து கரைஞ்சிருச்சு. இந்த இதை வந்து நமக்கு எங்கே தேமல் இருக்கோ அந்த இடத்துல, தேமல் இருக்க இடத்துல, இப்போ நமக்கு இந்த இடத்துல தேமல் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல பூசி விடணும்.
ஐயா, இன்னைக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தேமல் இருக்கு இல்லைங்களா, இது எல்லாருக்கும் பிரச்சனையா இருக்கு.
ஆமாங்க.
ஒரு சிலருக்கு கருப்பா வரும், ஒரு சிலருக்கு வெள்ளையா வரும், ஒரு சிலருக்கு தேய்ச்சாக்க அந்த இடத்துல அழுக்கு மாதிரி வரும், இப்படியெல்லாம் இருக்கு.
ம்
இவங்களுக்கு என்ன மாதிரியான சித்த மருத்துவ முறையில மூலிகைகள் இருக்கு, அது எப்படியெல்லாம் பயன்படுத்தினா சரியாகும்?
சரிங்க. அது எளிமையானது. தேமல் வர்றது வந்து அதுக்கு ஒரு சித்த மருத்துவர் ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, தேமல் மேலேறும் படை கீழே இறங்கும்னுவாங்க. தேமல் வந்து நம்ம எந்த இடத்துல முதல் ஆரம்பிக்குதோ அந்த இடத்துலேருந்து மேல் நோக்கி போயிட்டே இருக்கும், அதுக்கு பேர் தேமல். அதேமாதிரி படைன்னு சொல்கிறது வந்து எந்த இடத்துல ஆரம்பிச்சோ அதோட கீழ் நோக்கி போகும், பாதத்தை நோக்கி போகும், இதுதான் படைன்னு சொல்கிறது.
ம் ம்
இந்த தேமலை ரெண்டு வகையாக சொல்லலாம். ஒன்று வந்து வெண் தேமல்னு சொல்லலாம். வெண் தேமல்னா வெள்ளை வெள்ளையாக, அதான் நம்ம ஸ்கின் கலர்லேயே கொஞ்சம் லைட்டாக ஒரு வெளுத்த கலரில் அங்கங்கே டாட் டாட்டாக தெரியும், அது வந்து வெண் தேமல்.
ம் ம் ம்
அதே இது கருந்தேமல்னு ஒன்று இருக்குது. அதே தேமல் வந்து கருப்பாக ஒரு தழும்பு மாதிரி தெரியும், அதுக்கு அழுக்கு தேமல் கருந்தேமல்னு சொல்லுவோம். அந்த தேமல் இப்போ ரெண்டு தேமலுக்கு மருந்து ஒன்று தான், சரிங்களா? கருந்தேமலாக இருந்தாலும் சரியாகும், வெள்ளை தேமலாக இருந்தாலும் சரியாகும். அதுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பொருள் தான். இப்போ பார்த்தீங்கன்னா மருதாணி தழை தெரியும். இதெல்லாம் மருதோன்றி அப்படின்னு பேர். இதை வந்து இதை வச்சோம்னா உடம்புல இருக்க பித்தத்தெல்லாம் எடுக்குன்னு சொல்லுவோம். யாருக்கு உடம்புல பித்தம் அதிகம் இருக்கோ அவங்களுக்கு கையில் கை வந்து நல்லா ரத்த சிவப்பாக வரும்னு சொல்லுவோம். இது பெண்கள் அது அதிகம் பயன்படுத்துறது. மெஹந்தின்னு சொல்லி தனியாக இதை பவுட்ரு பண்ணி கோணாக்கி அதை வந்து வேணுன்ற டிசைன்லாம் வந்து உடம்புல போடுறாங்க. கையில் எல்லாமே ஒரு என்ன டிசைன் வேணாலும் இதில் போட முடியுற மாதிரி வந்துருச்சு. இதோட மருத்துவ குணம் என்னென்னா, இந்த இலையை மட்டும் எடுத்து இதை இடித்து சாறு எடுக்கணும். இந்த மருதோடி சாறை வச்சு இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதுக்கு வந்து படிகாரக்கல்னு பேர், ஆழம்னு சொல்லுவாங்க. இந்த படிகாரக்கல் வந்து உங்களுக்கு வேண்டும் அளவு எடுத்துக்கணும். இதை நல்லா வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிடுறீங்க. அரைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். அதாவது வெள்ளை கலரில் கோலப்பொடி மாவாட்டம் ஒன்று கிடைக்கும். இது படிகார தூள். இந்த தூளை வந்து இந்த இப்போ நம்ம எடுத்தோம் பார்த்தீங்கன்னா மருதாணி, இதோட சாறு எடுக்கணும். மருதாணி சாறு எடுத்தால் கை ஃபுல்லாக சிவப்பாயிரும். அதனால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி எடுத்துக்க வேண்டியதுதான். ஒரு துணியில் வச்சு புழிஞ்சோம்னா கொல கொல கொலன்னு வரும் சாறு. ரொம்ப கெட்டியாக இருக்கும், வலுவழுப்பு தன்மையோ கொலவழுப்பு தன்மையோடு இருக்கும். இந்த மருதாணி சாறை விட்டு இந்த படிகார கல்லை வந்து நல்லா அரைக்கணும். கல்வம் இருக்கவங்கள கல்வத்தில் அரைச்சிக்கோங்க. ஏன்னா கல்வம்லாம் இல்லை அப்படின்றவங்க கிரைண்டரில் அரைக்கலாம், மிக்சியில் அரைக்கலாம். நமக்கு தேவையான கொஞ்சோண்டு போதும். ஒரு சின்ன அமிர்தாஞ்சன் ப டப்பா இல்லாட்டி ஒரு விக்ஸு டப்பா, ஏதாவது ஒரு சின்ன டப்பா, இந்த இது மாதிரி டப்பா இருந்தால் போதும். எதுவுமே இல்லையா யூஸ் அண்ட் த்ரோ கப்பு மட்டும் போதும். இதில் இந்த மருதாணி சாறு விட்டு படிகாரத்தை அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து போடுறோம். இப்போ நான் உதாரணத்துக்கு ஒரு சாதாரண ஒரு ஒரு டப்பா, ஒரு மூடி ஒரு டப்பாவோட மூடியில் மேலே வந்து ஒரு பாலித்தீன் கவர் வச்சு அதில் வந்து இந்த மருதாணி படிகாரம் சேர்த்ததை அரைச்சி ஊற்றிட்டேன். ஊற்றுனது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இது முதல் நீர்மமாக இருக்கனால காயவே இல்லை, அது அப்படியே இருந்துச்சு. இது அப்படியே வெயிலில் காய வச்சுட்டோம். காய வச்சுட்டோம்னா நமக்கு வந்து ஒரு சோப்பு கட்டியாட்டம் ஒன்று கிடந்துச்சு. இப்போ மேலே வந்து நல்லா பழுப்பு கலரில் இருக்குது, கீழே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெள்ளை கலரில் இருக்கும். இதுதான் வந்து நமக்கு சோப்புன்னு நினச்சிக்குவோம். இப்போ நம்ம களிம்பு செய்ய போகிறோம், தேமலுக்கு களிம்பு செய்ய போகிறோம். அந்த களிம்பு வந்து கெட்டியாயிருச்சு, இப்போ சோப்பு மாதிரி இருக்குது. இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, வேண்டவங்க ஒரு ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு தண்ணியை விட வேண்டியது. விட்டுட்டு கையை வச்சு பண்ணிக்கிட்டே இருக்கணும். பண்ணோம்னா இது கரைஞ்சி வரும். பார்த்தீங்கன்னா தெரியும், உப்பு தானே, உடனே வந்து தண்ணியில் வந்து கரைஞ்சிருச்சு. இந்த இதை வந்து நமக்கு எங்கே தேமல் இருக்கோ அந்த இடத்துல, தேமல் இருக்க இடத்துல, இப்போ நமக்கு இந்த இடத்துல தேமல் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல பூசி விடணும். வேணா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். அப்படி பூசிட்டோம்னா தேமல் இருக்க இடத்துல வினைபுரிய ஆரம்பிச்சிடும். இந்த படிகாரத்தில் இருக்க அந்த உப்புத்தன்மையும், படிகாரத்தில் புளிப்பு, உப்பு, துவர்ப்பு, இந்த மூணு சுவையும் இருக்குது. இந்த புளிப்பு, துவர்ப்பு, உப்பு மூணு சேர்ந்து அந்த ஸ்கின்னை வந்து நார்மல் அவருக்கு மற்ற ஸ்கின் எப்படி இருக்கோ அதே மாதிரி வர வச்சிடும். இதை இரவு மட்டும் பூசிட்டு படுத்தா போதும். டெய்லி பகலெல்லாம் தடணும் அவசியம் கிடையாது. எங்கே தேமல் இருக்கோ அங்கே தடவி விட்டுக்க வேண்டியது. வேணும்ல வேணுன்ற அளவுக்கு செய்யும். ஏன்னா அதை நீங்கள் தினமும் வந்து மருதாணியை இடித்து சாறு எடுத்து அதில் படிகாரத்தை அரைச்சி பூசணுன்னா பூச முடியாது. அது ரொம்ப வந்து ரொம்ப வேலை தலை சுற்றி பண்ணுற வேலையாக இருக்கும். எளிமையான வேலையை கஷ்டமாக்கின மாதிரி இருக்கும். அதனால் உங்களுக்கு எந்த வீட்டில் அச்சு எடுக்க தேவையான இது மாதிரி usable use and throw cup இருக்குன்னா இதில் அந்த படிகாரத்தையும் மருதாணியை சேர்த்து அரைச்சி ஊற்றி வச்சு வெயிலில் வச்சிட வேண்டியது. ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா கல் மாதிரி ஆயிரும். வேணும் போது ஒரு சொட்டு அதை விட வேண்டியது, குழச்சிக்க வேண்டியது, தேமல் இருக்க போதில் பூசிட வேண்டியது. இது நல்லா தண்ணி மாதிரி ஆக்கணும்னா நல்லா இது பண்ணி கையை ஃபுல்லாக தேய்ச்சிட்டு கூட தேய்ச்சி விட்டுக்கலாம். உடம்பெல்லாம் இருக்குன்னா அப்படி தேய்ச்சிக்கலாம். இப்படி நைட்டு தேய்ச்சி தூங்கிட்டு காலையில் வழக்கமாக என்ன நீங்கள் சோப்பு போட்டு குளிக்கணுமோ அது மாதிரி குளிச்சிக்க வேண்டியது. இப்படி தொடர்ந்து ஒரு ஒரு இரண்டு வாரம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா தேமல் வந்து படிப்படியாக மறைஞ்சிரும். அது சாதாரண தேமலாக இருந்தாலும் சரி, அழுக்கு தேமலாக இருந்தாலும் சரி, ரெண்டுக்கும் ஒரே மருந்து தான்.
சூப்பருங்க ஐயா. என்ன நேயர்களே, அதாவது ரெண்டு வகையான தேம்பல் சொன்னேன் இல்லைங்களா? கருப்பா இருக்கிற தேம்பல், வெண்மையா இருக்கிற தேம்பல். அது இல்லாத ஐயா சொன்ன மாதிரி இந்த சின்ன சின்ன ஸ்கின் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கும் பார்த்தீங்கன்னா அற்புதமாக வேலை செய்யும். ஐயா சொன்ன மாதிரி இது சாதாரணமாக படிகாரக்கல், இது எல்லா வீட்லையும் கட்டியிருப்பாங்க. இது மருத்துவத்துக்காக கட்டினாங்க, இன்னைக்கு திருஷ்டி போகிறதுக்காக கட்டுறாங்க. கண்டிப்பாக இதில் என்னென்ன மருத்துவ குணம் இருக்குன்னு நிறைய வீடியோக்கள் பேசியிருக்கோம். இதையும் மருதாணி சாறையும் விட்டு அரைச்சி ஒரு வில்லையாக தட்டி வெயில வச்சு அதுக்கப்புறம் அதை எடுத்து வச்சு தேவையாக இருக்கும்போது நம்ம நீர் தண்ணி போட்டு இப்படி சும்மா இப்படி தடவணும்னா போதும், அது நல்லா கலந்துரும்.
தண்ணி சேர்த்து.
ஒரு பிசு பிசுப்பான இது மாதிரி அதை எடுத்து திருப்பி நம்ம பூசிக்க வேண்டியதான். இவ்வளோ தான். இப்படி பண்ணிட்டு வந்தீங்கன்னா போதும், தேம்பல் சுத்தமாக மறைஞ்சு போயிடும். இது ரொம்ப சிம்பிளான மருத்துவ முறை. கண்டிப்பாக கையாண்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள், அற்புதமான குணம் தெரியும். இது மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் மீண்டும் ஒரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
நன்றிங்க, நன்றிங்க.